பல்வேறு விமர்சனங்களுக்கிடையே, பல்வேறு எதிர்ப்புகளுக்கு இடையே செந்தமிழன் சீமான் அவர்கள் செய்யக்கூடிய மிக அற்புதமான அரசியலை குறித்து தான் இன்றைய காணொலி இருக்கப் போகின்றது. செந்தமிழன் சீமான் என்ற தனித்த ஒரு பெரும் ஆற்றல் தமிழ்நாட்டில் ஒரு கட்சியை அமைத்து அந்த கட்சியின் மூலமாக பல்வேறு விதமான இயற்கை சார்ந்த, சூழியல் சார்ந்த கொள்கைகளை வகுத்து மக்களுக்கான ஒரு அடிப்படை தேவையான இயற்கையை முழுமைப்படுத்தி இருக்கின்றார் என்பது நாம் அறிந்த ஒரு பேருண்மை. சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக செய்யக்கூடிய எல்லா அரசியலும் மக்களுக்கான அரசியலாகவும் நாளை எதிர்கால தமிழ்நாட்டிற்கான அரசியலாகவும் இருந்து வருகின்றது. அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்கால தலைமுறையினர் சிறப்பாக வாழ்வதற்கும் நல்லபடியான ஒரு வாழ்க்கையை அமைந்து நல்ல சூழலில் அவர்களை முன்னேற்றி தேர்த்திவிட வேண்டி எல்லா கட்டமான திட்டங்களையும் மிக சிறப்பானதொரு கொள்கைகளாக வகுத்து தங்களுடைய கட்சியை நிர்வகித்து கொண்டு இருக்கின்றார், சென்று கொண்டு இருக்கின்றது. மேலும் தமிழ் தேசியம் என்ற அடிப்படையில் ஒட்டுமொத்த கட்சியும் கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது. இதன் அடிப்படையிலேயே ஒட்டுமொத்த செயல்பாடுகளும் நடந்து கொண்டிருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது அனைவருக்கும் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்க்கக்கூடிய தேர்தலாக அமைகின்றது. ஏனென்றால் செந்தமிழன் சீமான் மட்டும்தான் களத்தில் இருந்து கொண்டிருந்தார். தற்பொழுது விஜயும் களத்தில் இருக்கின்றார். மேலும் இது இல்லாமல் திராவிட கட்சிகள் களத்தில் இருக்கின்றன. இது இல்லாமல் தேசிய கட்சிகள் களத்தில் இருக்கின்றன. சீமானை எந்த கட்சிகளெல்லாம் பாதிக்கின்றது, அந்த சீமானுடைய கட்சியை எந்த கட்சியெல்லாம் பாதிக்கப் போகின்றது என்பது குறித்து நாம் பார்க்க வேண்டும். இதில் மிக முக்கியமாக கவனிக்க விடப்பட வேண்டிய மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், சீமானை ஒருவர் ஆதரிக்கிறார் என்றால் சீமானுடைய கொள்கையில் ஏதாவது ஒன்று பிடித்து போய்தான் ஆதரிப்பார். அவர் சொல்லக்கூடிய கொள்கையை இதுவரை தமிழ் மண்ணில் யாரும் சொல்லவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே சீமானுடைய ஒட்டுமொத்த அரசியலையும் எதிர்த்து தமிழ்நாட்டில் யாருமே அரசியல் செய்யவில்லை. தொடர்ச்சியாக அவர்கள் அனைவரும் தங்களுக்கான அரசியலை தான் செய்கின்றார்கள். சீமான் மட்டும்தான் தமிழுக்காகவும் தமிழருக்காகவும் நாளைய தமிழ்நாட்டின் எதிர்காலத்திற்காகவும் நாளைய தமிழ்நாட்டின் தலைமுறைகளுக்கான எதிர்காலத்திற்காகவும் தொடர்ச்சியாக அரசியல் செய்கின்றார் என்பது நாம் ஒற்றுக்கொண்டே ஆக வேண்டும். எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எக்காரணம் கொண்டும் அவருக்கு எந்தவிதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது. மாறாக ஒன்றுக்கு இரண்டாகவே ஓட்டின் விகிதம் பெருகும் என்பதுதான் இந்த காணொலியின் மிக முக்கிய விடயமாக இருக்கின்றது. அது எப்படி ஒன்றுக்கு இரண்டாக பெருகும் என்றால், செந்தமிழன் சீமான் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பது கட்சி அல்லது இயக்கம் ஆரம்பித்ததிலிருந்து இன்று வரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை தொடும் வரை தொடர்ச்சியாக மக்கள் மன்றத்தில் எந்தவிதமான சமரசமுமின்றி தமிழுக்காகவும் தமிழருக்காகவும் ஒட்டுமொத்த தமிழ் இனத்திற்காகவும் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்றார் என்பது நாம் அறிந்த ஒரு பேருண்மை. இந்த உண்மையை அப்படியே நிவர்த்தி செய்து கொண்டு அப்படியே காலத்தை எடுத்துக்கொண்டு இதுவரையும் வந்து கொண்டிருக்கின்றார். மக்கள் ஒரு சீட்டு இரண்டு சீட்டுக்காக காசு பணத்திற்காக தன்னுடைய தொண்டர்களையும் தன்னுடைய கட்சியை சார்ந்தவர்களையும் அடகு வைத்து விடாமல், ஒரு சில லாபத்திற்காக ஒட்டுமொத்த இயக்கத்தையும் அடகு வைத்து விடாமல், தொடர்ச்சியாக தனித்து நின்றாலும் போராடக்கூடிய குணத்துடன் மக்களுக்கான அரசியலை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றார். தான் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் மக்களுக்கான முடிவாக இருப்பதாலும், தான் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் தன்னிச்சையான முடிவாக இருப்பதாலும் மக்களுக்கு மிகவும் சரியான முடிவுகளாக அவர் எடுக்கின்றார். யாருக்காகவும் எதற்காகவும் தன்னை எந்த விதமான கட்டுப்படுத்தியும் கொள்ளாத செந்தமிழன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக மக்களுக்காக வெகுண்டெழுந்தே எல்லா விதமான போராட்ட களங்களுக்கும் சென்று மக்களுக்காக போராடி கொண்டிருக்கின்றார் என்பதை சீமானை தொடர்ச்சியாக பின்பற்றி வரும் அனைவருக்கும் தெரியும். எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது இதுவரை தமிழ் மண்ணில் செந்தமிழன் சீமான் தமிழ் தேசியம் பெரு பெற்றிடாத வாய்ப்புகளையும் வாக்குகளையும் பெறப்போகின்றது. கிட்டத்தட்ட எழுபது லட்சத்திலிருந்து ஒரு கோடி வாக்குகளாக அந்த வாக்குகள் மாறுவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் தமிழ் மக்கள் வழங்குவார்கள். ஏனென்றால் சீமான் ஒரு கரிஸ்மேட்டிக் லீ லீடர் என்பதை தொடர்ச்சியாக அரசியல் ஆய்வறிஞர்கள் கூறி வருகின்றார்கள். இது எப்படி இருந்தாலும் நிச்சயமாக வெற்றி நமதே என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதொரு காணொலி உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.